DUMMY TAPPAS வீடியோவை பார்க்க வந்த அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருத்தணியில இருக்க முருகன் கோவில். காலையில ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோங்க. காலையிலேயே டீ குடிக்காம இருந்தா அந்த நாள் நல்லா போகுமா? கண்டிப்பா எங்களுக்கு நல்லா போகாதுங்க. கார்ல வரும்போது கத்திட்டே வந்ததுனால தொண்டை ரொம்ப கட்டி போச்சுங்க. அதனால நாங்க இஞ்சி டீ குடிக்கலான்னு வந்தோம். நாங்க வந்த கடைக்கு போய் தான் கண்ணன் டீ ஸ்டால். இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை டோட்டலாக அவாய்ட் பண்ணுறீங்க, இது பேட் ஃபார் ஹெல்த்து. தோ இவர் வச்சிருக்காருல கையில், இந்த மாதிரிலாம் நல்லா சாப்பிடுங்க, இதெல்லாம் உடம்புக்கு நல்லா தானே தலையாட்டிட்டாரு. இவனுங்களும் அவ்வளோ நல்லவனுங்களாம் இல்லை, நம்பாதீங்க.
வாங்க பாருங்களேன்,
எப்பா டேய், உலகத்துல இருக்கிற அதிபுத்திசாலிங்க எல்லாருமே என் கூட தான்டா இருக்கிறீங்க. இப்பதான்டா டீ குடிச்சிங்க, அதுக்குள்ள ஜூஸ், அதுவும் பல்பே அரைஞ்சு தான் சார் குடிப்பாரு.
ஸ்ட்ரைட்டா பாத்ரூம் தான். இந்த ஸ்ட்ரைட்டு ஃபுல்லா பாத்ரூம் தான். காலைல வேற மேல் பாத்ரூம்ல இருந்து ஊத்துனா ஊத்தும்.
இது வந்து ரொம்ப மோசமான இடம் காய்ஸ். இது வந்து நீங்க இந்த இந்த ஃபேன்ல தான் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி அந்த ஃபேனை ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபேனை ஃபோக்கஸ். கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த ஃபேன்ல தான் யாரும் சுவிட்ச் போட்டு இந்த ஃபேன் ரொம்ப நேரம் சுத்திட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க.
குளிக்கிறதுக்கு மட்டும் குளிக்கிட்டு மட்டும் போயிடலாம். குளிக்கிறதுக்கு
இந்த இந்த பக்கெட்ல தான் அந்த பையனை வந்து வெட்டி போட்டு அவன் கை கால் எல்லாமே அங்கதான் இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் மோசமான இடம் தான். பட் ஆனா என்ன டீட்டெயிலாக தெரியல. நாங்க வந்து நாங்க வந்து கஷ்டப்பட்டு இது ஒரு சாவி கண்டுபிடிச்சு ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். அதனால நீங்க வந்து இது சீரியஸா எடுத்துக்கணும்.
முன்னா இது யூடியூப்ல போட்டா அப்புறம் மாடி போய் போயிடுச்சு. அது மாதிரி ரூம் வச்சுன்னு உள்ள வந்துட்டானுங்கன்னு கண்டுபிடிச்சிட போறாங்கடா.
ஓகே காய்ஸ், டுமாரோ பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம பொடிநடையா நம்ம இப்போ நம்ம மலையை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
எல்லாரும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க காலையிலேயே.
ஆமா, டைம் இப்போ ஒரு சுமார் ஒரு ஏழரை எட்டு இருக்கும், ஏழரை மணி இருக்கும் ஆல்மோஸ்ட்.
ஸ்பீக்கரை எடுக்கிறோம், சாங்கா போடுறோம், முருகனோட வைப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சா. காலையிலேயே கூண்டுலாம் அடிச்சு சாமியெல்லாம் மலை ஏற ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுல நிறைய வேலெல்லாம் உடம்புல குத்தி குத்தி வச்சிருக்காங்க. சாமிக்கிட்டே சேஞ்ச் இல்லையா புலம்பின்னு இருக்காரு. காவடிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நிறைய காவடி இருக்கு. ஒரு ஒருத்தர் உடம்பு ஃபுல்லாக அந்த வேலை குத்திக்கிட்டு போகிறாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் எப்பா, இது வந்து வரிசையாக அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த தெரு ஃபுல்லாக எண்டா அந்த எண்டு வரைக்கும் அப்படியே வரிசையாக நின்றுட்டு இருக்காங்க. இவங்களாம் அடுத்தடுத்து கூண்டு கட்டிக்கிட்டு மலை ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த மண்டபத்து உள்ள தான் எல்லாருக்கும் அழகு கொடுத்துறாங்க. பக்கத்தில் ஒரு சாமி ஆடுது, அந்த சைடில் போனாலும் சாமி ஆடுது. ஐயோ ஆத்தாடி ஆத்தா, எவ்வளோ பெரிய வேலுடா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் வந்து நம்ம சரணாபுரவுக்கு அழகு குத்த போகிறாங்க. இது வந்து கூடோட சேர்த்து இந்த அழகையும் வந்து குத்துவாங்க. இதோ பார்த்தீங்களா, இவர் தான் வந்து நம்ம சரணாபுரம், இவருக்கு தான் வந்து குத்த போகிறாங்க. இந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தைங்க, இது நாக்கில் ரத்தம் வருது பயங்கரமாக. இது எதுக்கு இந்த மாதிரிலாம் வேண்டிக்கிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு வேணும்னா அவங்க அவங்களே வேண்டிக்கலாம். இதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ ச்சே, ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வேண்டிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு யார் வேண்டிக்கிறீங்களோ அவங்களுக்கு குத்திக்கிறேன்ட்டு வேண்டிக்கோங்க. இது வந்து ஆணி செருப்பு. இது வந்து ஒரு வகையான வேண்டுதல் போல். இதில் வந்து ஒரு ஆள் ஏறிக்கிட்டு அந்த அண்ணன் வந்து அழகும் குத்திக்கிறாரு. அவர் நாக்கில் அழகையும் குத்திக்கிட்டு இந்த காலை வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து எடுத்து வச்சு மலை மேலே வரைக்கும் இவர் வந்து போயிட்டு அவரோட வேண்டுதலை வந்து நிறைவேற்ற போகிறாரு. இந்த பையன் என்னப்பா இப்படி ஆடுறான் இந்த பையன், எப்பா குத்துறா குத்துறா குத்தி விடுங்கடா போ. நீங்கள் பார்த்ததுலேயே வந்து ஒரு பெரிய ஒரு காவடி அப்படின்னா அது இந்த காவடி தான். இது வந்து ராஜா காவடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது. பல இந்த பூ எல்லாமே ஜோடிச்சு அதுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக வந்து இவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய காவடிங்க. இதில் வந்து பூலாம் ஜோடிச்சு இந்த ரெண்டு மயில் வேறு அழகாக இருக்குது. இந்த ரெக்கை வந்து உண்மையான ரெக்கை. மேலே வந்து முருகர் உட்காந்துட்டு இருக்காரு. இது வந்து ஆடிட்டு போகிறதெல்லாம் பார்க்கவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த நம்ம மேலே அடிக்கிற அண்ணா வந்து என்னை பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால நம்ம நைஸாக காண்டிக்கின்னு போய்கிட்டே இருப்போம். அதுதான் நம்மளுக்கும் நல்லதுன்னு தோணுது. ம் நம்ம சரவணா அண்ணனுக்கு வந்து குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து அவர் ஆடாத ஆட்டமாக எப்படி ஆடுறாரு பாருங்க. இவருக்கு வந்து இப்போது அதே மாதிரி வேலெல்லாம் எடுத்து உடம்பு ஃபுல்லாக இங்கே குத்துவாங்க. குத்திட்டு வாயில வந்து அலகு குத்துறாங்க. நம்ம காமிச்சோல்ல அந்த ஒரு பெரிய ஒரு வேலு, அந்த வேலை தான் வந்து இவருக்கு குத்துறாங்க. இவர் குத்தி முடிக்கிற வரையும் ஆடிக்கிட்டே இருக்காரு. அந்த சாமி நிற்கவே மாட்டேங்குது. இந்த வேல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உடம்புல இறக்கி குத்தி விட்டாங்க. ஒரு சுற்றி அவரை சுற்றி ஒரு கூண்டு போல் நல்லா அடித்து நல்லா கொஞ்சம் தயார்படுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து மலை மேலே நடக்க ஆரம்பிக்க வேண்டியது தான் அவரோட வேலை.
ஆ ஓகே, நடக்க ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் ஸ்ட்ரைட்டாக மேலே தான் போய் நிற்கிறோம். வரிசை கட்டி நிற்கிறாங்க. எங்கே ரோட்டில் தான் டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு பார்த்தா இதோ பாருங்க, இங்கே கூட ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் தான். எப்படிலாம் வச்சுருக்காங்க பாருங்க. இவ்வளோ பேர் வேண்டிக்கிறாங்க, அவ்வளோ பேர் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு இந்த திருத்தணிக்கு வந்துடுறாங்க. மலை மேலே வந்த உடனே ஒரு வைப்பு தான். திருத்தணி முருகனை பார்க்கவாடா இவ்வளோ கூட்டம். அந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா, அந்த ராஜகோபுரம் வந்து இப்படி பார்க்க வந்து சூப்பராக இருக்குது. அது பின்னாடி ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தை சுற்றி ஒரு வியூ, அதை அதை பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு திருத்தணியோட ஒரு ஃபுல் கண்ணோட்டத்தையே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோடு மாதிரி இது வந்து ரோடு. இதில் வந்து பஸ்ஸு, லாரி என்ன வேணாலும் வந்து மேலே வரலாம். அவ்வளோ பெரிய ஒரு ரோடு ஒன்று இருக்குது.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஏன்னா கடை க்ளோஸ் பண்ணுவாங்க. அதனால எவ்வளவு சீக்கிரம் வந்து வாங்க முடியுமோ வந்து வாங்கிக்கோங்க.
அக்கா, சென்னையிலேருந்து வந்துக்கிறோம், உங்கள் கடையில் தான் வாங்கணுன்ட்டு. சென்னை அங்கே இருக்குது. ஆமே, குடுக்கா குடுக்கா.
காசு போன்ல தான் அனுப்புவாங்க.
Google Pay.
ஒரு வழியாக தரிசனம்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு ஒன்று சட்டை பேண்டெல்லாம் போட்டு மனுஷனை மாதிரியே உட்கார வச்சுருக்காங்க. மனுஷன் கூட இவ்வளோ டீசெண்டாக இருப்பானான்னு தெரியல, ஆனால் அங்கே அந்த மாதிரி உட்கார வச்சுருக்காங்க. அது அவர் மேலே ஏறி ஏறி உட்காந்துக்கிது. அவர் கூட அப்படியே ரொம்ப பாசமாக இருக்குது. அவர் தள்ளி விட்டால் கீழே போய் பத்துக்குது, மறுபடியும் வந்து மேலே ஏறி உட்காந்துக்குது. இந்த குரங்கு யார் வேணாலும் பைசா கொடுக்கலாம், பைசாவும் வாங்கிக்குது, கை கொடுத்தாலும் கை கொடுக்குது. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. சரி ஓகே, நீங்கள் இதை பார்த்துட்டே இருங்க இந்த வீடியோவை. இதே போல் அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா காமெடியாக பண்ணணும் அப்படின்ட்டு தான் இதை ட்ரை பண்ணுது. ஆனால் அந்த அளவுக்கு எதுவுமே வந்து எங்களுக்கு காமெடி செட் ஆகல. பாவி பசங்க ஃபுல்லாக அசிங்க அசிங்கமாக பேசின்னு இருக்கானுங்க. நான் இந்த வீடியோலாம் எடுத்து உங்களுக்கு போனேன்னா ஃபுல்லாக பீப் சவுண்டு மட்டும் தான் போடணும். நான் இவனுங்களை வச்சுன்னு நான் எந்த ஒரு விளாகும் எடுக்க முடியாது போல், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நாங்களும் அப்படியே இந்த திருத்தணியை பார்த்துட்டு சுற்றி கித்தி பார்த்துட்டு இங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.